ஆமாம், எங்கே போயிட்டாங்க அந்நியரை காணோம். அது எதுக்கு கேட்குற மீனா, இந்த உடம்பு சரியில்லாத வந்ததும் போதும். மொத்த சாப்பாடை கண்ணில் பார்த்து பத்து நாள் ஆகுது மீனா. சாப்பாட்டு மேலேயே எனக்கு வெறும் பிரியமாக இருக்குது. சாப்பாடை செய்கிறா, எடுத்து எல்லாம் எடுத்து ஒளி வச்சுட்டு போயிடுறா மீனா. ஐயோ கடவுளை, எதுக்கு கேட்குற இந்த கொடுமையெல்லாம்? கம்முன்னு நான் செத்து போயிடணும் மீனா, இருக்கவே கூடாது.
ஆஹா, தாய் கிழவி அவன் மகிட்ட என்னமோ போட்டு கொடுக்குறாளே, என்னதான் பேசுகிறான்னு கேட்போம்.
அடி என்னம்மா உனக்கு கொஞ்சம் கூட புத்தி இல்லாத போயிடுச்சா? அண்ணா கிட்ட சொல்ல வேண்டியது தானே, நீ எதுக்கு அவளுக்கெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு சாகணும்னு நினைச்சிட்டு கிடக்குற? யாரு ஒன்னும் தானே ஜோசப்பு அப்படின்னு சொன்னாவே அப்படியே மயங்கிடுறான். இதுல எங்க அம்மா பேச்சு அவன் கேட்குவான் சொல்லு? ஷோ அமைதியா இருடி. நீயாச்சும் வந்து அங்கேயாச்சும் ஒரு வயசு சோறானா போட்டு வந்து கொடுத்துருக்கூடாதா? நீயும் வெறுங்கை தானே வீசிட்டு வந்திருக்கிற.
ம் ஃபஸ்ட்டு போட்டுன்னு வந்து உன் மக கொடுத்துட்டு தான் மறு வேலை பாப்பா கிழவி. அப்படி ஒன்று இருந்தால் உன்னை கையில் பிடிக்க முடியாது.
அட நீ வேற ஏமா இப்படி கேட்டு போட்ட? நானே பருப்பு குழம்பு வச்சுட்டு இருக்கிறேன். சரி அண்ணி ஏதாவது செஞ்சு வச்சிருப்பா, அங்கே வந்து சாப்பிட்டு போகலான் தான் வந்தேன். இதில் என்ன வேற சாப்பாடு போட்டு வர சொல்லுங்கிற. பெத்ததும் அப்படிதாங்குது, வந்ததும் அப்படிதாங்குது. எனக்கு வாட்சி வர்றான் அப்படி. அதுக்கு எதுக்கு இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு கிடக்கிற? கம்முன்னு அப்பா கூட போயிட வேண்டியது தானே. ஆமாம், இவங்க ஆட்டுற ஆட்டு போதாதுன்னு உங்கள் ஒப்பங்கிட்ட போயிட்டா முடிஞ்சு என் ஜோலி. வேலையை பாரு டே, போடி அசா சாப்பாடு மட்டும் எனக்கு போட்டு வந்துடுறியா? வரத்துக்குள்ளே சாப்பிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி வச்சிட்றேன். சரி சரி போட்டு வரேம்மா. எங்கேயும் நாளையிலேருந்து நூறு நாள் வேலைன்னு சொன்னாங்க. அன்றைக்கி எடுத்தால் என்னுடைய அட்டை இருக்குதா, அட்டை வாங்கிட்டு போய் கையெழுத்து போட்டு வரணும். சரி இருங்க போட்டு வரேன். என்ன மீனா கறி குழம்பு வச்சிருக்கிறா? ஆமாம்மா கறி குழம்பு தான். ஏன் உனக்கு தெரியாதாம்மா? இந்த பத்து நாளாக என்ன சமைக்கிறா என்ன பண்ணுறான்னு கொஞ்சம் கூட தெரியறதில்ல மீனா. இதை வரத்துக்குள்ளே சீக்கிரம் சாப்பிட்ருவோம். இப்போ எதுக்குடி இப்படி முறைச்சிட்டு கிடக்குற? நட்டாளி குரங்கு, இப்போ எதுக்கு என் கையிலேருந்து சாப்பாடு போடுங்கண்ணே?
ஓ, டாக்டர் சொன்னதெல்லாம் மறந்து போச்சா உங்களுக்கு? எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஏனாத்து ஏனாத்து இப்படி செய்கிற?
விடுங்க நீ போனால் போட்டு பத்து நாள் ஆச்சுன்றாங்க. அம்மா சாப்பிட்டு எங்கேயோ வாயெல்லாம் செத்து போச்சுன்றாங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சாப்பிட்டோம் நீ.
என்ன நாத்து விளையாடுறியா? உங்கள் அம்மாவுக்கு ப்ரெஷரு, சுகரு, உப்பு, கொலஸ்ட்ராலு, புளி, ஊறுகாய் எல்லாமே ஏறி போய் கிடக்குது. அப்படிங்கும்போது இதெல்லாம் கொடுத்தா ஒன்றும் கொலஸ்ட்ரால் கொழுப்பு மட்டும்தான் இல்லை, அதையும் ஏறாது.
என்னடி எனக்கு கொழுப்புன்னு சொல்லி மறைமுகமாக சொல்கிறியா?
சே சே, மறைமுகமாலாம் இல்லாத நேரில் தான் சொல்கிறேன், பயங்கரமாக கொழுப்பு ஏறிடும்ன்ட்டு.
அனி அம்மாவுக்கு பசிக்குதான் அது. சரி வேற ஏதாச்சும் எடுத்துகிட்டு வந்து கொடுங்களே.
சரி எடுத்துகிட்டு வரேன்.
பத்தியா மீனா இப்படி தான் மீனாவை செய்கிறான். சரி விடுங்கம்மா, உங்கள் நல்லதுக்கோசரம் தானே அவங்க செய்கிறாங்க. வராங்க இரு, ஏதாவது எடுத்துகிட்டு வருவாங்க.
இந்தாங்க அத்தை, கேப்ப கூழு.
சின்ன பொண்ணு உனக்கிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா?
கேளுங்க அத்தை.
கை கெட்டது வாய் கெட்டாத மாதிரி பண்ணிட்டே. வாய்க்கு போன சாப்பாடு வந்து பிடுங்கிட்டு போய் இந்தாங்கத்த கேப்ப கூடுன்றிய, கொஞ்சமானா மனசாட்சின்றது இல்லையா? உங்கள் அம்மா வந்தால் இப்படி செய்வியா சின்ன பொண்ணு?
என்னங்கத்தை இப்படி சொல்லிட்டீங்க? நான் வந்து உங்களை அம்மாவை பார்க்கறதுனால தான் அத்தை இவ்வளோ பத்திய சாப்பாடு உங்களுக்கு கொடுக்குறேன். சின்ன பொண்ணு யார்? எனக்கிட்டேவா? ம், அடுத்து அவகிட்ட போவோம்.
நீ கேட்க மறந்து போயிட்டேன். நூறு நாள் வேலை நாளைக்கு தானே. நான் என் பேரையும் சேர்த்து எழுதி போடுங்க. நீ நாளைக்கு காலையில வந்து போடுறேன்.
ஆ சரி சே நாத்து.
நீ அதுக்கப்புறம் சாப்பாடு ஏதாவது செஞ்சுட்டு இருந்தா நீ எனக்கு சேர்த்து எடுத்துகிட்டு வந்துருங்க.
அதானே பார்த்தேன். சரி நாத்து, உள்ளார போகிறேன்.
அம்மா பேசாமல் குடிமா, உன் உடம்புக்கு நல்லதுக்கோசரம் தானம்மா அவங்க சொல்கிறாங்க.